கேட்பதை கொடுக்கும் பிரபஞ்சம். நாம் என்ன பேசுகிறோமோ என்ன நினைக்கிறோமோ அதனை இந்த பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருப்பதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. அது உண்மையா அல்லது பொய்யா என்ற வாதமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாம் நினைப்பதையும் பேசுவதையும் இந்த பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதற்கு சிறந்த உதாரணமாக அண்மையில் மறைந்த நடிகர் ராஜேஷின் வாழ்க்கையை சொல்லலாம். அவர் இறுதியாக சில மாதங்களுக்கு முன்பு அளித்த ஒரு பேட்டியில், இந்த வயசிலேயும் விருப்பப்பட்டதை சாப்பிடுகிறேன், பிள்ளைகளுக்கு கல்யாணம் செஞ்சு பேரை பிள்ளைகளை பார்த்துட்டேன், நாணயமா நேர்மையா வாழுறேன், இப்படியே கடைசி வரைக்கும் எந்த கெட்ட பேரும் இல்லாம வாழ்ந்து மருத்துவமனைக்கு போகாம வீட்டிலேயே என் காலம் முடியணும், அதைத்தான் என்னோட பெரிய சொத்தா பார்க்கிறேன் என்று கூறியிருந்தார். அவர் பேசிய இந்த வார்த்தையை இந்த பிரபஞ்சம் கேட்டிருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியிலேயே அவர் மரணமடைந்தார். மருத்துவமனைக்கு போகாம வீட்டிலேயே என் காலம் முடியணும் என்று சொன்னதை இந்த பிரபஞ்சம் கேட்டிருந்து அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்றியதோ என்று எண்ண தோன்றுகிறது. எனவே நாம் எதை நினைக்கிறோமோ அதையே அடைவோம். எதை பேசுகிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். பேச்சில் கவனமும் செயலில் தூய்மையும் இருந்தால் வாழ்வாங்கு வாழ்ந்ததாக பொருள் கொள்ளலாம். பேசுவதையெல்லாம் பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்பதற்கு நடிகர் ராஜேஷின் இந்த பேட்டியே ஒரு சான்றாக அமைகிறது. எனவே நல்ல சிந்தனை, நல்ல செயல், நல்ல பேச்சின் மூலம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நல்லவன் என்ற பெயரோடு மறைவதே நாம் நல்லபடியாக வாழ்ந்த வாழ்க்கைக்கான சான்றாகும்.